ஹாய், நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன்ப்பா. அதாவது நாளைக்கு ரொம்ப விசேஷமான நாள். செவ்வாய்க்கிழமை அப்படின்னா முருகனுக்கு விசேஷம் அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். செவ்வாய் ஓரைம்பா ரொம்ப விசேஷம். ஆறுலேருந்து ஏழுக்குள்ளே முருகன் கோவிலுக்கு போக முடிஞ்சால் போயிட்டு வாங்கோ. ஒன்று ரொம்ப விசேஷமான நாள். அது மட்டும் இல்லாமல் நாளைக்கு அபிஜித் நட்சத்திரமும் நேரமும் சேர்ந்து வருது. அது வந்துட்டு எப்போவுமே கிடைக்கவே கிடைக்காது. ஏகாதசி திதி, அதாவது கிருஷ்ண பரமாத்மா பெருமாளுக்கு உரிய திதி நாளைக்கு. அதில் வந்து இந்த நட்சத்திரமும் சேர்ந்து வருது அப்படிங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். அது எந்த டயத்துக்கு வருது அப்படின்னா நாளைக்கு கார்த்தால நாலே காலில் இருந்து நாலு நாற்பது வரைக்கும் இந்த டைம் இருக்குது உங்களுக்கு. வெடியாலம்பரை எழுந்து பண்ண முடிஞ்சவா தாராளமாக நீங்கள் பண்ணிக்கலாம். அதாவது அது மட்டும் இல்லாமல் சூரியன் உச்சிக்கு வரும்னு நீங்கள் கேட்பல, நாளைக்கு அந்த நட்சத்திரத்தோட சேர்ந்து வர்றதுனால அந்த நேரம். ஆனால் சூரியன் உச்சிக்கு வரும் நேரம் அந்த பதினொன்று முக்கால்லேருந்து பன்னெண்டே கால்லையும் அந்த நட்சத்திரம் கண்டிப்பான முறையில் வரும். ஏன்னா அந்த அபிஜித் நட்சத்திரம் அப்படிங்கிறது மகாபாரத போரில் ஜெயிக்கிறதுக்கு நம்ம பக்கம் உதவி பண்ணின ரொம்ப பெரிய விஷயம் அந்த நேரத்தில் ஆரம்பித்ததுனால. ஏன்னா அந்த நேரத்தில் என்ன கேட்டாலும் கிடைக்கும் அப்படிங்கிறதுனால அந்த காலத்தில் எல்லாரும் பெரிய பெரிய விஷயங்கள் எல்லாம் தாம் பக்கம் சாதியமாக வாங்கிக்கிறதுக்காக அந்த நேரத்தை உபயோகப்படுத்தினா அப்படிங்கிறதுக்காக கிருஷ்ண பரமாத்மா இது கெடுதலுக்கு நிறைய பேர் யூஸ் பண்ணுறாளேங்கிறதுக்காக அந்த நட்சத்திரத்தையே மறைச்சிட்டார் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு ஐதீகம் இருக்கு. இருந்தாலுமே இப்போ இருக்கிற காலத்தில் அது எல்லா இது எல்லாம் வெளியில் வர்றதுனால அந்த விஷயங்கள் எல்லாம் இப்போ வந்துட்டு அந்த நட்சத்திர நேரம் அப்படிங்கிறது மத்தியானம் சூரிய பகவான் உச்சைக்கு வரும் நேரம். ஆக்சுவலி பன்னெண்டே முக்கால்லேருந்து பதினொன்னே முக்கால்லேருந்து பன்னெண்டே கால், eleven forty five to twelve fifteen அந்த டைம். அதாவது கொஞ்சம் முன்ன பின்ன eleven forty five eleven fifty to twelve fifty five அந்த அஞ்சு நிமிஷம் முன்ன பின்ன அந்த பக்கமும் இந்த பக்கமும் வரா மாதிரி ஆறுது. நாளைக்கு ஒன்று செவ்வாய்க்கிழமை, ரெண்டாவது உங்களுக்கு அபிஜித் முகூர்த்த நட்சத்திர நேரத்தோட வருது, இன்னொன்று வந்துட்டு ஏகாதசி திதி. இதை இது அத்தனையும் சேர்ந்து வருது அப்படிங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். அதாவது ஏகாதசி திதி கிருஷ்ண பரமாத்மா பெருமாளுக்கு உரியது அப்படிங்கிறது செவ்வாய்க்கிழமை நம்மளுடைய இவருக்கு முருகப்பெருமானுக்கு உகந்தது. ஸோ நாளைக்கு இந்த ரெண்டு ஸ்லோகத்தை நீங்கள் சொன்னேன்னாக்க உங்களுடைய வாழ்க்கையில் நாளைக்கு காலங்காத்தால நாலே கால் மணிலேருந்து நாலே முக்காலுக்குள்ள ஏந்துக்க முடியும் அப்படிங்கிறவா குளிச்சுட்டு கார்த்தால விளக்கேற்றி உங்களுக்கு என்ன பிரச்சனையாக இருந்தாலும், கல்யாணமா இல்லை குழந்தை நன்னா படிக்கணுமா, எக்ஸாமில் பாஸ் ஆகணுமா, இல்லை இந்த காலேஜில் தான் சீட்டு வேணும், வேற ஊருக்கு குழந்தைகள் போகக்கூடாது, இல்லை குழந்தைகளுக்கு குழந்தைகள் பிறக்கணும், கல்யாணம் ஆகி ரொம்ப வருஷம் ஆயிடுது, இல்லை எனக்கு பணம் வேணும் அப்படின்னு எது நினைச்சாலும் அதை மனசுக்குள்ளே நன்னா எண்ணிக்கிண்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நீங்கள் அப்படியே உக்காந்து இந்த விளக்கை, அப்படி இல்லையா ஆறுலேருந்து ஏழுக்குள்ளேயாவது ஏற்றுக்கோ, அந்த நேரத்துக்குள்ளே பண்ணினாங்கிறது விசேஷம் மாமா என்னால் முடியாது அப்படின்னா போனால் போயிட்டு போட்டோம். உங்களுக்கு எந்த நேரத்தில் முடியுமோ அட்லீஸ்ட் ஆறுலேருந்து ஏழு செவ்வாய் ஓரைம்பா முருகப்பெருமானுக்கு உகந்தது. அந்த நேரத்துலையாவது நீங்கள் எழுந்து இந்த மாதிரி விளக்கை ஏற்றி வச்சுட்டு மனசார நீங்கள் வேண்டின்றீங்கன்னா உங்களுடைய காரியங்கள் கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் நிறைவேறும். இந்த ஸ்லோகத்தை சொல்லுங்க.
ஆதௌ தேவகி தேவி கர்ப்பஜனனம் கோபிப்ருஹாவர்த்தனம் மாயா பூதா ஜீவிதா பகரணம் கோவர்த்தனோத்தாரணம் கம்சசேதனா கௌராவதி அகனம் குந்திசுதா பாலனம் ஏகத் பாகவத புராண சகிதம். இதை நீங்கள் எத்தனை தடவை சொல்ல முடியுமோ அத்தனை தடவை சொல்லுங்க. ரொம்ப விசேஷம் இது. இது முருகனுக்குரியது. மேபி உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. இதை நீங்கள் எத்தனை தடவை சொல்ல முடியுமோ சொல்லுங்க. நினைச்ச காரியங்கள் அத்தனையும் சித்தி அடையும்.